ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி ஐம்பத்தி ஏழாவது நாமாவளியாக ஓம் தபோரூபாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி தவக்கோலம் பூண்டவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. என்ன நாமாவளியை பார்த்தோம். அவர் எப்படி இருக்கார்? அவர் நமக்காக குருவாக இருந்து ஒவ்வொரு நிலையிலும் இறைவன் வெளிப்பட்டு நமக்கு வழிகாட்டியாக இருக்கார். சுவாமி தபோரூபமாக தபோநிதியாக இருக்கார். தவம் மிக்கவராக, தவத்தை செல்வமாக கொண்டவர். அப்போ அவர்கிட்ட இருந்தால் தான் என்ன பண்ண முடியும்? கொடுக்க முடியும். ஒரு பொருள் இருந்தால் தான் கொடுக்க முடியும். அப்போ இறைவன் அந்த ரூபமாகவும் அதை அருளக்கூடியவராகவும் இருக்கார். ஏன்னா தவம் தான் அவ்வளோ உயர்வானது. அதனால்தான் ஔவையார் அழகாக சொல்லும்போது தானமும் தவமும் தான் செய்தல் அரிது அப்படின்றா. அப்போ அந்த தவம் வந்து அவ்வளோ ஒரு உயர்வு. அந்த தவமும் எப்படி வரணும் அப்படின்னா காலங்காலமாக, அதாவது ஜென்மாந்தரமாக வரணுமா. இப்போ நம்ம வள்ளி தேவசேனையை முருகப்பெருமான் தவம் இருங்க அப்படின்னு சொல்லிடுறார். அதுக்கப்புறமா தான் விவாகம் பண்ணிக்கிறார். அதனால்தான் நூல் வாங்கிடாது அன்று வேல் வாங்கி நோக்கு கழல் நெஞ்சே அப்படின்னு கந்தர் அலங்காரத்தை சொல்லுவார். பொண்ணு, மாமா பொண்ணு ரெடியாக இருக்குன்னொடனே விவாகத்துக்கு ரெடி ஆகலை சுவாமி. என்ன பண்ணுறார்? போய் தவம் இருக்க சொல்கிறார். ஒருத்தவளை மண்ணில் வந்து குரமகளாக, தேவலோகத்தில் தேவ மகளாக. அப்போ ரெண்டு பேரையும் அங்கங்கே இடத்துல தவம் இருக்க சொல்கிறார். தவம் இருந்து தான் சுவாமி அனுகிரகம் பண்ணுறார். காமாட்சியாக ஜனனம் எடுத்தாலும் பஞ்சாக்னி நடுவில் ஊசி முனையில் தவம் இருந்து சிவத்தை அடைஞ்சா. அதே மாதிரி அதை பார்வதி வடிவம் எடுக்கும் பொழுதும் தவம் இருந்து சிவத்தை அடைஞ்சா. அப்போ அந்த தவமும் எப்படி வரணுன்றதை வள்ளுவர் அழகாக சொல்லுவார். தவமும் தவமுடையார்க்கு ஆகும், அவம் அதனை அக்திலார் மேற்கொள்வதுன்றார். ஒரு பிறப்பில் தவ நோக்கம் பெற்றிருந்தவருக்கு தான் அந்த இந்த பிறப்பில் தவமானது கைகூடுமா. அப்படி இல்லைன்னா அதை முயற்சி பண்ணணும். அப்போ அடுத்த ஜென்மாவிலையாவது அது சித்திக்கும். அப்போ அந்த தவமானது எப்பேற்பட்ட உயர்வு அப்படின்றத சொல்கிறார். அப்போ அந்த தவமானது இறைவன் அருளால் கிடைக்கக்கூடியது. அப்போ மனம் ஒருநிலைப்படுவதற்கு அஷ்டாங்க யோகம் இருக்குது. யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரண, தியான, சமாதி. அப்படி அஷ்டாங்க யோகத்துக்கு ஆதாரமாக தவம், அந்த தவ கோலமாக தவ ரூபமாக முருகப்பெருமான் இருக்கார்ன்றதை இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் தபோரூபாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.